Welcome to our channel. வாங்க போகலாம் சேத்துமடை தெய்வகுளம் காளியம்மன் கோவிலுக்கு. இயற்கை சூழ்ந்த இடங்க.
ஊர் பொதுமக்கள் சார்பாக கிடா வெட்டுங்க.
தெய்வகுளம் காளியம்மன் கோவிலுக்கு சென்றோம். இதுதான் தெய்வ குளங்க. மிக சக்தி வாய்ந்த குளம். இந்த கோயில் வந்து பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. பஸ்ஸில் பொள்ளாச்சியிலேருந்து டவுன் பஸ்ஸே போகுதுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நம்ம வேண்டுனது எல்லாமே நடக்குங்க. நம்ம மனசில் என்ன குறை இருந்தாலும் சாமிகிட்ட சொல்லி வேண்டிக்கலாங்க. நாங்கள் தீர்த்தம் எடுக்கிறக்காக கோயிலுக்கு போயிருந்தோங்க. சாமியோட சக்தி எங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதோட அருள் பார்க்குற உங்களுக்கும் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டேங்க. கோயில் இயற்கை சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். அழகாக இருக்குது பாருங்க கோயில். கோயில் வேலையாயிட்டு இருக்குங்க. இதுதான் தெய்வ குளம்ங்க. ஒரு பக்தர் வந்து தலை மேலே கூடையில் உணவு வச்சு கொண்டு வந்தாருங்க. அப்போ அந்த கூடை கனமாக இருந்துகிட்டே இருந்ததுங்களாமா. அவங்க இறக்கி பார்த்தா கல் இருந்துதான். அதை எடுத்து வச்சுட்டு கொண்டு போனால் மறுபடியும் அந்த கூடை கனமாக இருந்திருக்குங்க. மறுபடியும் எடுத்து பார்த்தா அந்த கூடை கனமாகவே இருந்தங்காட்டி அதை எடுத்து வச்ச இடம்தான் சாமியாக உருவாகி இருக்குது. கோயிலை சுற்றிலுமே தெய்வ குளம் இருக்குது. நம்ம வேண்டிக்கிட்டது நிறைவேறுச்சுன்னா வருங்க மணி வாங்கி கட்டியிருக்காங்க. மணி கோயில் ஃபுல்லாக நிறையா கட்டியிருக்கிறாங்க. வேல் நிறையா இருக்குது. காளியம்மன் கோயிலுங்க, மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். நம்ம மனசில் என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அது ந நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுன்னா நம்ம மணி வாங்கி கட்டிக்கலாங்க. வேல் பாருங்க எவ்வளோ, காளியம்மன் கோயில்னா அந்த சக்திக்கு தகுந்த மாதிரி வேல் பாருங்க சூப்பராக இருக்குது. கோயில் இப்போ வேலையாயிட்டு இருக்குதுன்னு பாருங்களேன்.
பஞ்சாமிர்தம் சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேணுமா உங்களுக்கு?
அதாவது இதை பற்றி சொல்லுங்கள், கோயிலை பற்றி ஏதாவது.
சக்தி வாய்ந்த கோயிலாம்மா,
சரிங்க, சொல்லுங்கள்.
வேண்டுனது நிறைவேறுமா.
சரிங்க, என்ன பேர் சொல்லுங்கள்.
யார் பேர்? என் பேரா? தெய்வகுல காளியம்மன், வேட்டைக்காரம்புதூர். வேட்டைக்கார புதூர் இது.
சேத்துமடை.
ம், அங்கே வேட்டைக்காரம்புதூர் தான் போட்டிருக்கு.
சேத்துமடை. ஆ ஆ.
சேத்துமடை எல்லாம் ஒன்று தான்.
கோயிலில் வந்து சேத்துமடை காளியம்மன் கோயிலில் வந்து சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டும் நவராத்திரி விழாவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க.
இதுதான் கோயில்.
நல்லா இருக்குது பாருங்க. மிக மிக அடர்ந்த மரம், அது ரொம்ப வருஷமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
திருவிழா அப்போ பக்தர்கள் கூட்டம் நிறையா இருக்குங்க. இயற்கை சூழ்ந்த இடம். பொள்ளாச்சின்னா சொல்லவா வேணுங்க, சூப்பராக இருக்கும். கன்னிமார் சாமி இருக்குது. இதான் கன்னிமாருங்க. கோயில்
எங்கள் கோவில் பூசாரி பாருங்க, தீர்த்தம் முத்திரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தீர்த்தம் எடுக்கிறக்காக தானுங்க வந்திருக்கிறோம். எல்லாத்தோட தீர்த்த குடத்துக்கும் தீர்த்தம் நிரப்பி முத்திரிச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்லாயிருக்கும். சூழல் வந்து இயற்கை சூழலாக இருக்கும், ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம மனசில் நம்பிக்கையோடு போய் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நம்ம ந கேட்கறது கிடைக்குங்க. சுற்றிலும் தென்னந்தோப்பு, சப்போட்டா தோப்பு நிறையா இருக்குங்க. சப்போட்டா மரம் நிறையா இருக்கும். குதிரை பாருங்க, ஜெய் ஜாண்டிக்கா இப்படி இருக்கு. மூணு குதிரை, காவல் தெய்வங்கள். இப்போ நம்ம பார்க்கறது நாகலிங்க மரங்க. இது வந்து சிவன் கோயிலில் இருக்கும். பூ வந்து சிவன் மாதிரியே இருக்கும். சிவன் லிங்கத்துக்கு மேலே எப்படி ந நாக நாகர் இருக்காங்க அது மாதிரி இருக்குங்க பூவு. அது நாகலிங்க பூவுன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் கோவில்களில் தான் இருக்குங்க. கோயிலில் தான் வைக்கணும், வீடுகள்லாம் அது வைக்க மாட்டாங்க. பூ வந்து நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க. மரம் நிறைய பூ இருக்குது பாருங்க.
நாகதாளி.
அது இதுதான் நாகலிங்க பூங்க.
பேருங்க நாகதாளி.
ஆமாம்,
நாகதாளி.
பூ தான் விசேஷங்க.
ஓ சரி. இது வருஷம் எப்பவுமே இருக்குங்களா?
ஆ, வருஷம் வருஷம் எப்பவுமே இருக்கும், வருஷமெல்லாம் இருக்கும்.
சரி சரிங்க. சூப்பராக இருக்கும்.
எல்லா மரம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உதிரும்.
சரி சரிங்க.
இது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உதிரும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்.
அப்புறம் இந்த கோயில் சிறப்பு என்னங்க? சரி சரி. இது இந்த கோயில் எப்படி என்ன?
மரம் நிறையா பூ இருக்குது பாருங்க.
நாகதாளி மரங்க, நாகதாளி பூ நாகநாட்டவே இருக்கும் பார்த்தா.
நாகலிங்க பூ செமையாக இருக்குது பாருங்க.
அவர் மஞ்சநாயக்கனூர்ல இருக்கிறவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ,
அவர் இந்த லாடப்பற்ற போட்டிருக்காரு இல்லைங்க.
இல்லை, காட்டன் மரம்.
அப்படின்னாக்கா அப்போ வச்சு தான் நான் வச்சு தான் நான் சொல்கிறேன்னு.
இதெல்லாம் வே பக்தர்களெல்லாம் வேண்டிக்கிட்டு கட்டின மணி. நமக்கு என்ன குறை இருக்கோ தீர்ந்துச்சுன்னா மணி வாங்கி கட்டலாங்க. நாங்கள் போனோம், தீர்த்தம் எடுக்க போனவங்கெல்லாம் அன்னதானம் சாப்பிட்றாங்க. தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. அங்கேயே அன்னதானம் சாப்பிட்றேங்க. இது பாருங்கள், சுற்றிலும் இயற்கை சூழலோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோப்பு. இதை நீங்கள் சைடில் பார்க்குறதெல்லாம் சப்போட்டா மரம், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாமே இருக்குது பாருங்கள். இவங்க தான் எங்கள் கோயிலில் இருக்கிற முனீஸ்வரி அம்மன். இவங்களுக்கு தான் கெடா வெட்டுங்க. அதுக்கு தான் தீர்த்தம் எடுக்கிறக்காக போயிருக்கிறோம் சேத்துமடைக்கு. முனீஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறுதுங்க. கோயிலில் சிறப்பு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குங்க. முனீஸ்வரி அம்மன் வேண்டிக்கிட்டதை கொடுப்பாங்க. சக்தியுள்ள தெய்வம். கோயில் பூஜையிலையும் அன்னதானம், கெடா வெட்டுன கெடா வெட்டு நடந்தது இல்லைங்க, அந்த விருந்து நடக்குதுங்க. சிறப்பு கெடா வெட்டு அன்னதானம் நடக்குதுங்க. எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாங்க. நம்ம குறைகள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற நம்பி மன நிறைவோடு வீட்டுக்கு போகலாங்க. நம்பிக்கை தானுங்களே வாழ்க்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.